ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ நேசித்த உறவுடன் உன்னை நான் சேர்த்து வைக்கப் போகின்றேன் தங்கமே. இந்த நேரம், இந்த நிமிடம் நீ யாரை மனதார நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அவரே உன் வாழ்க்கை முழுவதும் துணையாக வர நான் உனக்கு உத்தரவிடுகின்றேன். வாழ்க்கை என்றால் மிகவும் அழகான ஒரு வசந்தமான ஒன்று. அந்த வாழ்க்கையில் நாம் நேசித்த உறவுடன் இருப்பதையே ஒரு நல்ல தருணம்தான். அப்படியே நீ நேசித்த உறவுடனேயே உன்னை இப்பொழுது உன் அப்பா நான் சேர்த்து வைக்கப் போகின்றேன் தங்கமே. இத்தனை நாட்களாக வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்களை நீ கடந்து விட்டாய். இனி அவ்வாறு இல்லாமல் உன் வாழ்க்கையில் இருள் சூழ்ந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒளி எப்போதும் இருக்கப் போகின்றது. என்னுடைய அருள் உன் வாழ்க்கையில் ஞான ஒளியாகவே இருக்கும். நிச்சயம் உனக்கு இருந்த சிக்கல்கள் மற்றும் விபத்துகளில் இருந்து உன்னை நான் காப்பாற்றியும் வந்து உள்ளேன். அதே நேரம் நான் உன்னை காப்பாற்றுவேன் என்பதற்காக நீ கவனக்குறைவாக எதுவும் செய்துவிடக் கூடாது தங்கமே. நீயும் உன்னை பார்த்து கொள்ள வேண்டும். நீ என்னிடம் பிரார்த்தனை செய்யும் போதே நீ மனதார நேசிக்கின்ற உறவை என்னுடன் சேர்த்து வையுங்கள் முருகனப்பா. நானும் அவரும் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும். எங்களுக்குள் ஏன் இந்த பிரச்சனை, ஏன் இந்த மன கஷ்டம்? நாங்கள் இருவரும் நன்றாகத்தான் இருந்தோம். எங்களுக்குள் ஏதோ ஒரு பிரச்சனை அடிக்கடி வந்து கொண்டே இருக்கின்றது. இதற்கு எல்லாம் ஒரு தீர்வை நீங்கள் தாருங்கள் என்று கேட்டாய் அல்லவா தங்கமே. அதனால்தான் உனக்கு ஒரு தீர்வை நான் கொடுத்து விட்டேன். நீ நேசித்த உறவுடனே உன்னை இப்பொழுது நான் சேர்த்து வைக்கப் போகின்றேன். வாழ்க்கை ஆனது எவ்வளவு வலிகளை தந்தாலும் அதே அளவிற்கு சந்தர்ப்பங்களையும் தரும். இழந்ததை நினைத்து கவலை கொள்ளாமல் இனி வரும் ஒவ்வொரு நொடியும் உனக்கானது. வலிகளை மறந்து வாழ பழகு தங்கமே. சிந்தித்து செயல்படு. தோல்வி கண்டு துவளாதே, வெற்றி கண்டு மகிழாதே. இரண்டையும் ஒன்றாக சமமாக பாவித்து கொள்ளும் எண்ணத்தை உனக்குள் நீ வளர்த்துக்கொள் தங்கமே. யார் நமக்கு என்ன மன வேதனை வேண்டுமானாலும் தரட்டும், எத்தனை தீங்கு வேண்டுமானாலும் செய்யட்டும், நாம் அவர்களுக்கு எந்த மனவேதனையும் தீங்கும் தர வேண்டாம். அதை என்னிடம் மனம்விட்டு ஒப்படைத்து விடு. இப்பொழுது நீ சந்தோஷமாக இரு. நீ நேசித்த உறவுடன் உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழத் தொடங்கு. நீ பக்தியோடு என்னை நினைக்கும் ஒவ்வொரு கணமும் உனக்காக உன் துன்பத்தை போக்க நான் ஓடோடி வருவேன் தங்கமே. என்னை மனதில் நிறுத்தி நீ தொடங்கும் அனைத்து நல்ல காரியங்களும் வெற்றி நிச்சயம். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.